ஏட்டி சமையல்லாம் ஒழுங்கா பண்ணுதாலன்னு ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட.
வாங்க, எப்பவும் போல உங்களுக்கு அங்கே சேர் போட்டு தராங்க, வந்து இருந்து பாருங்க.
ஆ சரி. மணக்கும் மணக்கும் சௌந்தர்யா வைக்கும் மீன் குழம்பு. மணக்கும் மணக்கும் சௌந்தர்யா வைக்கும் மீன் குழம்பு.
எக்க பரட்ட சௌந்தர்யாக்கா, இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு சூப்பரான சுவையான இனிமையான ருசியான மீன் குழம்பு சௌந்தர்யா சமைச்சது. ஏம்மா நல்ல ருசியா வைப்பியாம்மா? ஆண்டி பயப்படாதீங்க ஆண்டி, நல்லா இருக்கும்.
இருங்க, மோப்பம் பிடிப்போம். நல்ல மணக்கு, நல்ல மணக்கு.
ஹே எச்சி துப்பிடாத கேர்ள்.
அதை பற்றி நல்ல மணக்கு மணக்கு. அதை பற்றி பேசாம இந்த அக்காவை நம்ம வீட்டிலே வச்சுக்கிடுவோமா? விதவிதமாக சமைச்சு தந்துட்டு இங்கே இருக்கட்டுமா? எக்க நீங்கள் காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம், அங்கே போய் டீச்சர் வேலையெல்லாம் பார்க்காதீங்க, எங்கள் வீட்டிலே இருந்துருங்களேன். நாங்கள் மூணு வேளை சாப்பாடு போடுதோம், எங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்ருப்பீங்களா? உங்களுக்கு சம்பளம் வந்து இப்போ எவ்வளோ அஞ்சு பேசியிருக்கோமோ, ஒரு ஏழை தந்துருந்தோம்.
ஏய் ஃபூல், காலேஜில் நான் ஃபார்ட்டி தௌசண்ட் வாங்குறேன். சமைக்கிறது எனக்கு பிடிக்கும், அதனால வாரேன்.
பாட்டினா எவ்வளவுக்கா? எனக்கு மறந்து போச்சு, ரொம்ப நாளாக டீசன் எடுக்கல பற்றியெல்லாம் இங்கிலீஷ் மறந்துட்டு. என்னது பாட்டினா? பின்னாடி இருக்கவள அந்த பாட்டியா?
ஹேய் ஃபார்ட்டினா ஃபோர் ஜீரோ நாற்பது ஆயிரம். ஹேட்டி படிச்ச பிள்ளைய வேலைக்கு போகாதுன்னு இங்க சமையல் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கியோ? நீதான் தண்டத்துக்கு ஒரு வேலைக்கு போக மாட்டுக்க.
நான் வடக்கம் வேணும் அத்தை பாட்டி. ஒரு ஊறுகாய் கம்பெனிக்கு ஓனருங்கிறத மறந்துடாதீங்க.
ஹே ஊரா கம்பெனி வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம் பரட்ட சௌந்தர்யாக்கா, ஊறுகாய் கம்பெனி நெட்டவள்ளி அண்ட் கோ ஊறுகாய் கம்பெனி நல்ல சூப்பராக விற்கும். ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு போய் தின்னுங்க.
ஓ நோ, பத்து வேண்டாம், ஒன்னே ஒன்று கொடுங்கோ நாளைக்கு.
ஆ சரி சரி, உங்கள் புருஷனுக்கு ஒன்று வாங்கிட்டு போங்க.
ஏய் நோ புருஷன், எனக்கு கல்யாணம் ஆகலே.
அவங்கள பார்த்தா தான் தெரியுது கல்யாணம் ஆகலன்னு. உனக்கு தெரியலையாட்டி நெட்டுச்சி?
என்ன பொக்க வாய் அடிக்கடி பின்னாடி வெளியே வந்து வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற? வாய்க்குள்ளே எதையாவது வச்சு அமைக்கிறோம், ஓடிரு.
Hey snake Babu sir,
madam, மீன் குழம்பு வாடை அங்கே வரைக்கும் தூக்குச்சு, அதான் வந்தேன்.
இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து சாப்பிடுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ சரி மேடம்.
ஐயோ அத்தைப்பாட்டி, உங்கள் மகனை கண்டிக்க மாட்டியலோ? முன்னாடி சுந்தரி மேடம் சுந்தரி மேடம் சுந்தரியை பார்த்து வளைஞ்சிட்டு கிடந்தார்ல, இப்போ பாருங்க புதுசாக வந்திருக்கிற சமையலக்காவை பார்த்து வளைஞ்சிட்டு கிடக்காரு. கேட்க மாட்டியலோ?
நீ ஒழுங்கா பொண்டாட்டி லட்சணமா இரு, அவனும் ஒழுங்கா இருப்பான். நீ வீட்டுல இருக்கிறதே கிடையாது, ஓடிக்கிட்டு அலையுத. என்னைக்காவது அவனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்துருக்கியாட்டி? ஆ ஒரு காப்பி போட்டு கொடுத்துருக்கியா? ஆ ஒரு காப்பி தண்ணி கூட போடுறதுக்கு வக்கு இல்லை, புருஷனை பத்தி பேசுதா.
காப்பி தண்ணியா? காப்பி தண்ணி இங்கே எங்கே போட? காப்பி போட்டால் தான் அது தண்ணியாக வந்துடுதே. இல்லை காப்பி வேறு தண்ணி வேறு தண்ணியாக போடணுமா? நான் சமைச்சதை உங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்க, நான் என்ன செய்யட்டும்?
கத்துக்கணும். எல்லாரும் பிறக்கும் போது சமையலோடய பிறக்கும். ஒன்னும் கத்துக்காம வாயை பாருப்ப.
இருங்க இருங்க, தாத்தா மாமா இருக்கார்ல, ஸ்கேலை கொண்டு வர சொல்லுதேன். பாபு கிளம்புங்க, டெய்லி காலையில் இதே பெரிய ரோதனையாக போச்சு.
நெட்டமாவை நல்ல வெறுப்பேற்றணும்.
ஓகே, ஒர்க் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிக்க.
ஏட்டி குழம்புலாம் நல்லா மூடி வைன, பூனைகனை வந்து வாய் வச்சிரும். நீ ஒன்று வளைக்கிய ஒரு பிசாசு சமந்தா தின்னுற போது.
என் பிள்ளைய அப்படி பேசாதீங்க. எனக்கு மூத்த பிள்ளை சமந்தா தான் தெரியுமா? ஆமாம், அப்புறம் தான் செர்லின்னு.
உனக்கு பிள்ளைகளே கிடையாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எங்க வீடுன்னு இருக்க? குழம்புலாம் ஒழுங்கா மூடி வை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு பாபுக்கு பிறந்த நாள் ஞாபகம் இருக்கா?
நாளைக்கா? ஐயா கால் உடஞ்சதுல எனக்கு எல்லாம் மறந்துட்டுட்டு. ஐயா ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஒண்ணுமே இல்லையே, கடைக்கு போக முடியாத.
அது உங்கள் பாடு. நீங்கள் தாத்தா மாமாவை கூட்டு காரில் கீரில் வச்சாலும் சரி, அவர் உங்களை தலையில் தூக்கிட்டு வச்சாலும் சரி, நீங்கள் எதுவும் கிஃப்ட் வாங்கிக்கோங்க. நான் வாங்கிட்டேன் தெரியுமா?
என்னட்டி வாங்கின? எட்டி ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்போம்லாட்டி. மெண்டல்.
இது நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சாச்சு. ஆனால் இப்போ எடுன்னு சொன்னாலும் எடுக்க மாட்டேன். சர்ப்ரைஸ்.
ஆமாப்பா,
அத்தை பாட்டி வீட்டை பார்த்துட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கு முடிஞ்ச காளி இவளுக்கு முடிஞ்சிருந்தா வீட்லயாவது கிடந்திருப்பாள.
நல்லவங்களுக்கு அப்படிலாம் நடக்காது.
ஆ இவ ரொம்ப நல்லவ, நான் ரொம்ப கெட்டவ. போடி பைத்தியம்.
சரி சரி, கவலைப்படாதீங்க. நான் கட்டுப்படுறதுக்கு போகணும்ல ஆஸ்பத்திரிக்கு, சாயந்தரம் கூப்பிட்டு போகிறேன்னே, பைக்கில் வச்சு கூப்பிட்டு போகிறேன்.
உன் கூட வர பயமாக தான் இருக்கு. ஆனா உன்னை விட்டு ஆளும் இல்லை. சரி போவோம். பாசத்துல எல்லாம் ஒரு குறை சொல்ல முடியாது. அன்பா இருப்பா. தூங்கும் போது வந்து முத்தம் கொடுப்பா. கூறு கெட்ட சிரிக்கி. ஒரு வேலை கீழே செய்யறது இல்ல, வீட்டை ஒரு பொறுப்பா பாக்குறது இல்ல. நம்ம காலத்துக்கு அப்புறம் என்னன்னு தான் பாபு கதை ஓட போதும்.
தம்பி, பெங்களூருக்கு எப்போ போக போகிற?
ஏன் எங்கே இருக்கக்கூடாதோ?
அப்பா அப்படி சொல்லவே இல்லையப்பா. கேட்டேன், மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு இருக்கில்ல, அதான்.
இப்ப அவன்கிட்ட எதுவும் கேட்காதீங்கப்பா, அவனை தொந்தரவு பண்ணாம அப்படி விடுங்க.
தெரிசா சாப்பிட்டியாம்மா?
இல்லப்பா, அம்மா கடைக்கு போயிருக்கா, வந்து தோசை சுட்டு தரேன் இருக்கா.
அவ கடைக்கு போனால் நேரத்தோடி வரவே மாட்டாள.
ஆமாப்பா ஆமா.
என்ன குரங்கு மூஞ்சி சிரிச்ச மூஞ்சா வருது?
ஏங்க ஒரு குட் நியூஸ்.
நீ சொல்லு, அது குட்டு நியூஸா பேட நியூஸான்னு நான் சொல்லுதேன்.
இல்லைங்க, அந்த பழக்காரி மாவ வந்து அவசர அவசரமா கல்யாணம் வச்சுட்டாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு. அதுக்கு முந்தி நம்ம பவனுக்கு நம்ம நிச்சயதார்த்தம் வைக்க போறோம். டாக்டர் பொண்ணு பார்த்துட்டேன்.
சோ இந்த ஆரம்பிச்சிட்டு.
எந்த டாக்டரும் அவனை கெட்டிக்கிறதுக்கு வரிசையில் நிற்கா?
உங்களுக்கு தெரியாது, ஒரே ஒரு பொண்ணு தான். அம்மா இறந்துட்டு அப்பா மட்டும் தான் இருக்காரு. அந்த பையன் நல்லா வளர்த்துருக்காரு. நம்ம ஜாதி தான், டாக்டர் படிச்சுட்டு இருக்கா. நம்ம இவளுக்கு தெரியுமா நல்ல ஐஸ்வர்யாக்கு. ஏல இன்னைக்கு சாயந்தரம் நானும் அப்பாவும் போய் அந்த வீட்டில் போய் பொண்ணு கேட்க போறோம். சரி, எனக்கு கவலைப்படாத. அந்த பிள்ளைய விட அழகுல, அறிவுல, குணத்துல, வசதியில எல்லாம் கூட நான் பிள்ளைய தான் பார்க்க போறேன்.
உனக்கெல்லாம் வேற வேலையே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் கல்யாணம், பொண்ணு, ஜாதி.
அதான வாழ்க்கை. மிருகங்களுக்கும் நமக்கும் அதுதானம்மா வித்தியாசம். ஆ மிருகங்கள் எல்லாரோடையும் அலையும், திங்கும், தூங்கும். மனுஷங்க அப்படி கிடையாதுல்ல. வாழணும், கல்யாணம் முடிக்கணும். ஆ அப்படிதானே போகுது.
எப்போ பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். நான் இன்னைக்கே பெங்களூர் கிளம்புறேன்.
அப்படி உன் சௌகரியத்துக்குள்ள நீ கிளம்ப முடியாது. ஆமா, நானும் அப்பாவும் சாயந்தரம் பொண்ணு கேட்க போறோம். அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம், அடுத்த மாசம் கல்யாணம்.
நீ பண்ணிக்கோ அந்த பொண்ணை.
நான் எப்படி பண்ண முடியும்? என்ன உளறிட்டு இருக்க? என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. பாருங்க, உன் மாமன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கானே. நான் கல்யாணம் பண்ணணுமா?
அப்பாவுக்கு சொல்லதுக்கு பதிலாக உனக்கு சொல்லிட்டான் போல. ஆமாம்.
வயசான காலத்துல என்ன பேச்சு பேசிரு?
ஏம்மா நான் இன்னும் சாப்பிடல தெரியுமா? எப்பம்மா தோசை கிடைக்கும்?
இருட்டி வார, நீ ஊத்தி சு சாப்பிட வேண்டியதானே, இதுக்கு எதையும் காத்துக்கிட்டு இருப்பியோ?
காமாட்சி, நீ மனுஷியா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலை. மாசமாக இருக்கிற பிள்ளையை ஏசுத, அந்த பிள்ளைக்கு முடியாமல் தானே உன்ட்ட கேக்கு. சி, நாளுக்கு நாள் குரங்கா மாறிட்டு வாரா.
இருட்டி இருட்டி, இந்த சுட்டு கொண்டு வந்துடுறேன்.
திரிசாம்மா, நீ எல்லாம் பிள்ளை பிறந்ததும் மாமியார் வீட்டில் போய் ஏறி அந்த மொட்டை பாட்டியாட்டம் நல்லா பார்த்துக்கிடும். இவ ஒரு காசுக்கு ஆக மாட்டான்.
ஆமாப்பா, நான் குழந்தை பிறந்து கரெக்டா பதினாறு நாள் தான் இங்க இருப்பேன், அப்புறம் கிளம்பிடுவேன்.
ஆ சரி, எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தானே இருக்கோம். நாலு தெரு அஞ்சு தெரு தள்ளி தானே, நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம். இவெல்லாம் உன்னை பார்த்துட மாட்டான்.
ஏங்க பேங்குக்கு கிளம்பலையா? மணி பத்து தாண்டிட்ட.
நம்மளுக்கு இன்னைக்கு ரொம்ப கால் வலி வலியாக எடுக்குமா?
கால் வலி வலியா எடுக்கா? என்னாச்சு காலுக்கு?
நேற்று பைக்ல இருந்து லேசாக விழுந்துட்டேன், அதுலே லேசாக வலிக்கும்.
அடக்கு இருக்கு மனசா, விழுந்ததை ஒரு வார்த்தை சொல்லாண்டாமா, வச்சுக்கிட்டா இருப்பாங்க. ஐயய்யா, கொடுங்க கால் அமுக்கி விடுதே.
ஐயோ நிம்மல் நம்மளுக்கு காலெல்லாம் பிடிக்க வேண்டாம், நம்மளுக்கு ஒரு மாதிரி ஷை ஷையாய் வரும்.
சையும் வர வேண்டாம், பையன் வர வேண்டாம், கால் அமுக்கி விட கூட எனக்கு உரிமை இல்லையா?
நிம்மல் இப்படி பண்ணுறது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமா?
நல்ல ஆளா இருக்கலாம், ஓவர் நல்ல ஆளா இருக்காதீங்க, நல்லா இல்லை.
போதும் போதும் போதுமா.
அம்பிட்டு தான் ரெண்டு இழுப்பு இழுத்தா சரியாயிரும். அங்கே கால் எங்கே இருக்கு? ரெண்டு குச்சி தான் இருக்கு.
Aunty aunty.
ஐயா மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வாங்க. மாப்பிள்ளை மண்டை என்ன ஒரு மாதிரி பப்பராப்பான்னு இருக்கு.
எப்போவுமே குடுமி போட்டிருப்பேன்ல, ஹேர் வாஷ் பண்ணாதான் காய விட்டுருக்கேன். என்ன அங்கிள் காலை பிடிச்சிட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயா அவர் பைக்கில் இருந்து கீழே விழுந்துட்டாராம்ப்பா, அதை காலை பிடிச்சி விட்ருக்கேன். நல்ல முடியுன்னா உங்களுக்கு? எங்களுக்கு கூட முட்ட முடியல.
கண்ணு போடாதீங்க ஆண்டி.
இருங்களேன், இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மதியம் ஜோசியக்கார் வராரு, நிச்சயதார்த்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அதனால நீங்களும் அங்கிளும் கொஞ்சம் வந்துடுறீங்களா? எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணிடலாம்.
அப்படியா, நல்லதா போச்சு. இன்னைக்கு அவர் லீவு தான் போட்டிருக்காரு. சரி, நாங்கள் மதியம் வந்துருந்தோம்.
ஆ போயிட்டு வரேன் ஆண்டி. சார் டாக்டர்கிட்ட எதுவும் போகணுமா? டாக்டர்லாம் வேண்டாம்ப்பா. அது என்ன அவங்கள் மட்டும் ஆண்டி நான் சாரா? ஏற்கனவே சொல்லியிருந்தல சார், அதுபடி தான்.
என்ன ரகசியம் என்கிட்ட சொல்லவே இல்லை.
எல்லாம் டைம் வரும்போது நம்மளுக்கு தெரியுமா?
இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆண்டி வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். மாப்பிள்ளை மறக்காம வீட்டில் போய் குடுமி போட்டுருங்க, நம்மளுக்கு பிடிச்சது நம்மளுக்கு குடுமி தான். சரி சார்.
நல்லா முடி வச்சிருக்காரு. இந்த காலத்துல முடிவுல மாப்பிள்ளை கிடைக்கிறது பெரிய விஷயம்.
சரோ டார்லிங், நீ நம்மளே தான் கிண்டல் அடிக்கும்.
ஐயா சத்தியமா உங்களை கிண்டல் அடிக்கல. நீங்க யாரு? தங்கம் வைரம், உங்களை மாதிரி கிடைக்குமா?
போதும் ஆண்டி, ஐஸ் ஓவர் ஆயிரும், அங்கிளுக்கு சளி பிடிச்சிட போகுது.
ஐயா நீங்க என்ன போகலையா?
நல்ல குறும்புக்கார மாப்பிள்ளை.
நம்மளுக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஆமா, பிடிச்சிருக்க பையனை நம்ம பேசி முடிச்சிருக்கோம்.
சரி கிளம்புவோமா அவங்க வீட்டுக்கே.
ஆ சரிங்க.
சித்தி சித்தப்பா ஜோசியக்காரங்க வருவாங்க இப்போ. நம்ம தேதி குறிக்கணும் நிச்சயதார்த்தத்துக்கு. அப்படியே பொண்ணுடைய அம்மா அப்பாவும் வராங்க.
அப்படியாப்பா, இங்கேயா வச்சு நடக்கும்? ஆ சரி சரி.
நம்ம குடும்ப ஜோசியர் தானே கூப்பிட்டுருக்க. ஆமா சித்தப்பா.
அப்போ இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணம் ஆயிரும் என்ன?
ஆமா ஆமா சித்தி, கடவுள் என்ன நினைச்சிருக்காங்களோ அதான் நடக்கும். வாங்க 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 வாங்கம்மா, இருங்க சோபால இருங்க.
நல்ல நேரம் நாள் பார்த்து குறிக்கிறதெல்லாம் தரையில உட்காந்து தான் பண்ணணும். சோசியர் கீழே தானே இருப்பார், நாங்கள் இங்கேயே உட்காந்துருந்தோம்.
ஏட்டி வா, நம்மளும் கீழே உட்காருவோம்.
எனக்கு குறுக்கு வலிக்கு நான் வரமாட்டேன்.
அசிங்கப்படுத்தாத, ஒழுங்கா மரியாதையா வா.
ஓவரா பண்ணாதீரு.
ஜோசியர் வந்துட்டு இருக்கேன்னாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். காப்பி டீ சூஸு ஏதாவது குடிக்கலா? வேண்டாம் சார், எல்லாம் இப்போ சாப்பிட்டுட்டு தான் வாரோம். லஞ்சு முடிச்சிட்டோம்.
ஏம்மா ஒரு மணிக்கு முன்னாடி லஞ்சு முடிச்சிருவீங்களோ? நாங்களாம் தங்கறதுக்கு ரெண்டே மூணாயிரம். நாங்கள் லேட்டாக தான் தம்போம்.
நம்ம டைம்லேயே கரெக்டாக இருப்போம். பேங்குக்காரில் அப்படிதான் இருப்பார்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க ஜோசியர் ஐயா, நடுவில் உட்காருங்க.
மாப்பிள்ளையும் வந்து உட்காரலாமே. அதாவது செப்டம்பர் மாசத்துல தானே கேட்குறீங்க?
ஆமாம் ஐயா. சார் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஓகேவா?
யோகா டீச்சர் பாவம் போல நின்று பாக்கா.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏன் அவனுக்கு மெண்டலையாக கட்டி வைக்க முடியும்?
ஓவரா பேசாதே சரியா? யோகா டீச்சர் வாமா.
நல்ல விஷயம் நல்ல விஷயம் பேசுறீங்க. இந்த தட்டை அங்க வைங்க.
ஆ கரெக்டாக கொண்டு வந்துட்டா. அது தட்டவைமா. செப்டம்பர் ஐந்து நல்ல நாள். விஜய் படம் ரிலீஸ் ஆகுது. அந்த நல்ல நாளிலே நிச்சயதார்த்தத்தை வைத்துக் கொள்ளலாம்.
ஐயா என்ன கிழமை வருதியா?
காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து முறை நல்ல நேரம். அந்த நேரத்தில் தட்டை மாற்றிக்கொள்ளுங்கள். சுபமாக முடியும். உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு நாளைக்கு நாளும் சம்மதம் தான்.
மாப்பிள்ளைக்கு அவசரத்தை பாருங்களேன்.
நாளை முடியாது, செவ்வாய் செப்டம்பர் ஐந்து.
எனக்கு ஓகே ஐயா.
மாப்பிள்ளை வீட்டாருக்கு சம்மதமா?
ஆ எங்களுக்கு சம்மதம் சம்மதம். அந்த நாள்லேயே முடிச்சிருவோம். நீங்களே வந்துருங்க தட்டை மாற்ற.
ஆ சரி சரி, சிறப்பாக செய்து முடிப்போம். எனக்கு இன்னொன்று அப்பாயின்மெண்ட் இருப்பதால் நான் உடனே கிளம்ப போகிறேன்.
அப்படியா, சரி சரி.
நிச்சயம் நல்லபடியா நடக்கும். நிச்சயம் நல்லபடியா நடக்கணும். கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்கேன் பாக்கேன் பாக்கேன்.